Welcome to D A poetry. மீண்டும் ஒரு கவியில் உங்களுடன் நான் எஸ் ஜே திலான். இன்றிலிருந்து ஞாயிறு தோறும் வலிகள் பல மறக்கடித்த, வெயில் மழையை தோற்கடித்த, பாலர் பலர் அறியாத பாரம்பரிய விளையாட்டுக்கள் பற்றிய கவிகள் உங்களுக்காக. பள்ளிதனில் பாட புத்தகங்களில் அதன் பெயர், ஆயினும் அதை பற்றி அறியவில்லை. கைபேசியில் காலம் கழித்திடும் கலியுகம் தனிலே கவி வரியில் விளையாட்டை விவரிக்கின்றேன். மனங்களை வருடிச் சென்றால் லைக் பண்ணுங்க. கிளித்தட்டு. மாலை வேளையினை மகிழ்வாக்கிட, மனக்கவலை மறந்திட பலர் கூடி விளையாடும் பாரம்பரிய விளையாட்டொன்று. அறுவர் கொண்ட இரு அணிகள் அதிகம் விளையாடும் அற்புத விளையாட்டு. கிளி என்றொருவர் விளையாட்டை தொடக்கிவிட காயாக இறங்கி பழம் பெறும் விளையாட்டில் பல கட்டம் கடந்து பழம் பெறுவதற்குள் பாதிக்கவலை மறந்து போகும். எதிரணியின் மறியலை உச்சி உடைத்து எல்லை கடந்து சிறு கணப்பொழுதில் பூட்டுடைத்து சில வேளை காயும் பழமும் கலந்து தோற்று சிரிப்புடன் சில சினப்பும் சேர்த்து சிறுவர் பெரியோர் என்று பாகுபாடின்றி பலர் விளையாடும் பண்பான விளையாட்டு கிளித்தட்டு. சிறு வயதில் உடலோடு உளம் வலிமையாக விளையாட்டு மூலம் வீரம் வளர்த்த காலம் மாறி இன்று இணைய விளையாட்டில் இடைவிடாமல் ஈடுபட்டு உடல் உள ஆரோக்கியம் பாதிக்கப்படுவது மனவேதனைக்குரிய விடயங்களில் ஒன்று. வருங்கால சந்ததிக்கு எம் வரலாற்றோடு வீர விளையாட்டுக்களையும் எடுத்துரைப்பீர். யாரெல்லாம் சின்ன வயசில் கிளித்தட்டை விளையாடி இருக்கீங்கன்னும் உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. கவி வரிகள் மனங்களை தொட்டிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற கவிகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு கவியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.